மகாராஜாவை மலாத்தி விட்டு குத்து. ஏ ஏலே, எங்கடா பட்டாசு வெடிக்குது?
கோயில் வெடிக்குது.
இன்னுமாடா வெடி வெடிக்கிறாங்க?
விடிய கால வரையும் வெடிக்கும்.
ஓ, வெட்டி வெடிக்கு வெட்டிக்கிற பட்டாசு
மணி எட்டு வரையும் வெடிக்கும்.
எட்டு மணி வரைக்கும் பட்டாசு வெடிப்பாங்களா?
ஆமா,
ஏ, எவ்வளவுடா பட்டாசு வாங்கிட்டு வந்திருப்பாங்க இந்த
அதெல்லாம் ஒன்றரை லட்சத்துக்கு.
ஐயா மகாராஜா.
நண்பா
எப்படிங்க? எப்படி எப்படி ஓயா சமாஜாது எப்படி?
யார்
அடி வெள்ளீரி குஞ்சி கேளுங்க உம்மா சமாஜாது எப்படி?
யார் அம்மாடா?
அடுத்த தோட்டனா குடும்பம் கலைஞ்சிடும், குடும்பம் கலைஞ்சிடும் சாமி.
யார் குடும்பம்?
நம்ம குடும்பம் தான்.
ஏய், உன் குடும்பம்னு சொல்லு.
எப்படிங்க? ரைட்டுங்க.
ஏன் நம்ம குடும்பம் சொல்ற?
ஆமா, அதா ஆமான்ட்டாங்க தம்பி. எங்க குடும்பத்திலே பெரிய ஆளு இவங்க தம்பி தான்.
அமைச்சர் அழுகுங்க.
எப்படி?
சபையில வந்திருக்கும் போது நாயா நண்பா, இந்த சபையில வந்திருக்கும் போது நான் யார்?
ஆமா சாமி. எப்படிங்க? சபையில் வந்திருக்கிற போது தாங்கள் யாரு?
என் பேர் என்ன?
ஏன்டா உன் பேரு உனக்கு தெரியாதாடா? ஏன்டா உம்மா கிட்ட நானாடா போனேன்?
நலந்தானா நலந்தானா
இங்கே போயாலும் உம்மாலாம் நலந்தாலும்
நான் மலர் கொடுத்தேன், நான் மலர் கொடுத்தேன்.
உக்காலுக்கு புள்ள கொடுத்தேன்.
யாரா சொல்லுங்க?
சிங்கிட்டா சிங்கிட்டா பச்சை கலரு சிங்கிட்டா, மஞ்சள் கலரு சிங்கிட்டா, சிவப்பு கலரு சிங்கிட்டா.
ஏ குமரிக்கெல்லாம் நின்னுச்சா, கிழவிக்கெல்லாம் தொங்குச்சா.
ஏய் ஏய் ஏய்,
ஐயா பல்லாக்கில பாம்பு பாம்பு.
ஈன படுக்க வச்சு மசாலா காரத்தை பிடிச்சி ஊம்பு ஊம்பு.
யாருதான் மசாலா கண்டா?
என்ன எவன் எவன் அடிக்கிறானோ அவங்க அம்மா எல்லாம் சிலுக்கு.
ஏய் ஏய், ஏன்டா அவனை அப்படி அடிக்கிற?
இவங்க அம்மா சிலுக்காடா.
ஏய், அப்படின்னு விட்டாலும் இந்த சபையில வந்திருக்கும் போது நான் யார்?
எப்படி? ஆமா சாமி.
என் விளக்கம் தெரியுமா?
யாரி? ஆமாங்க, தாங்கள் யாரி? அதான் யார் யாருன்னு கேக்குறான். உன் அம்மாவுக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுத்துருப்பானா? இல்ல உன் அம்மாவுக்கு ஒரு பொட்டு வாங்கி கொடுத்துருப்பானா? உன் அம்மாவுக்கு ஒரு சீலை வாங்கி கொடுத்துருப்பானா?
மத்தாளக்கார
நீ பிறந்த உடனே நீ பிறந்த உடனே பிரிச்சவ பார்க்க வந்திருப்பானா?
ஏன் மத்தாளக்கார அடிக்கிறானே அடிச்சான்ற யார கூட சொல்லும் விளக்கா?
யார் யார் நம்ம எப்படி தெரியும்? உன் பேர் சொல்லுவா, பேர் சொல்லு.
ஆ, ஒன்று
ஆ, பச்சடி சொல்லு. ரைட்டு. ஆமா அப்பாடி இது இப்படி.
நான் இது ஆட்டம்.
ஆமாஞ்சாமி.
ஏய்
எப்படி இல்ல உள்ளார வந்து அப்பா சொல்லிட்டு வந்தாரு.
எப்படி
என்னப்ப ரெண்டு மணி ஆகுது, என்னப்ப மூணு வேஷம் முடிச்சு ஆட்டாருங்க.
நண்பா, சுத்தம் புகழ்
ஆமாஞ்சாமி. எப்படி? ஆமாங்க. எப்படிங்க?
சுத்தம் புகழ் கம்பீரன் தேவர் பக்தி ஆண்ட தீரன்.
திசையில் எட்டு புகழ் கம்பீரன் தேவர் பட்டம். சாமி மகாராஜா தண்ணி கொடுக்கற பாவம்னா அவசரத்துல இருக்கிற அப்படி.
நீ இந்தாடா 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 புடிச்சுக்கடாப்பா. என்ன பண்ற?
மகாராஜா வா சாமி, உங்களுக்கு சோடா தயாரிச்சுட்டு வந்தங்க. இது இது குண்டு வச்சு சோடா, குண்டு வச்சு சோடா.
என்ன சோடா குண்டு வச்சோடா
இந்த சேட்டில கோமாளி கொண்டில உடைக்க தெரியும்.
ஓடைக்கு இல்லைன்னா
நீ இவனுக்கால ஏன் சாமி மசாலுக்காரங்க நான் தான் உடைச்சு கொடுக்குறாரு, குண்டு உடைச்சு கொடுக்குறாரு.
ஆ மசாலாக்காரக்கே நீதான் கூட்டு ஓட்டி விடுறாள்
குடி சாமி. ஆ மல்ல குடி.
நண்பா.
எப்படிங்க?
அப்படின்னு விட்டலாம்.
ஆமா சாமி.
பர்குணன், பார்த்திபன், விஜயன், கிருடன்
பர்குணன், பார்த்திபன், விஜயன். என்னது திருடுனா?
ஏங்க வளர்ற பையனை ஒரே அடியோட விடாதீங்க.
உமால உனக்கு என்னடா வந்துருச்சு? இல்ல என்ன நாலு அடி அடிச்சு நீனோட கால ஊசி போடு விட போறா. மகாராஜா அடிக்கிறாரு, கல்லு பிரிய நாளைக்கு வேலை செஞ்சு விடுறாரு.
ஏன்னா ஜன ஊசியா? ஜன ஊசியாடா
பாத்திரவா நண்பா அப்படி சொல்ல கூடி கிரீடி எப்படி கிரீடி கிருஷ்ணனு அப்படின்னு சொல்லக்கூடிய
ஆமாங்க ஐயா. ஆமாங்க. கிரடி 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 கிட்டினன். நான் திட்டினானா? யாரையடா திட்டுனா?
கோமாளியே.
டேய் பற்குண பார்த்திபன்
ஓய் பர்குணன் பார்த்திபன்.
அர்ஜுனன் அருந்தையா.
அர்ஜுன மகாராஜருக்கே, அர்ஜுன மகாராஜருக்கே, அர்ஜுன மகாராஜருக்கே, அர்ஜுன மகாராஜருக்கே.
ஏய் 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 ஏய்
ஏ அர்ஜுன மகாராஜருக்கே, ஏ அர்ஜுன மகாராஜருக்கே, முன்னால யார்?
ஏய் ஏய்
அர்ஜுன மகாராஜருக்கே, அர்ஜுன மகாராஜருக்கே, அர்ஜுன மகாராஜருக்கே, அர்ஜுன மகாராஜருக்கே.
ஏய் என்னடா அர்ஜுனி அர்ஜுனின்றா?
என்னோட வாயை திறந்து சேருன்னு சொல்ற, நீ ஆன தடுக்கு புடுக்கு தடுக்கு புடுக்கு அடிச்சுட்டு
நம்மளது இதுல தான் போகுது.
அப்படியே ஓய்.
ஏய் அப்படி எப்படியா அர்ஜுனன் இருந்து விட்டலாம்.
தாங்கள் பெயரும் அர்ஜுனாக இருந்தாலும்
இன்னைக்கு எதுக்காக நான் ஒரு அரங்கேற்றம்?
ஓய் எதற்கு கேட்கிறாய்?
ஆமா, ஆ பூவாய் அம்மன்
எப்படி? பூவாய் அம்மன் வேண்டுதல் கூத்துங்க.
ஆஹா
வேண்டுதல் கூத்து நீ நடத்தக்கூடிய கூத்து என்ன?
ஆமாம் சாமி, கூத்தாங்க.
ஆ எதிரா
அதே தாங்க அதே பெரிய நாடகம் சாமி. நான் சொல்ற போல சொல்றீங்களா?
சொல்.
இப்படிக்க வாங்கல, நான் சொல்ற போல சொல்லணும்.
ஆ ஆ அவல பவளக்கொடி, அவல பவளக்கொடி, அவல பவளக்கொடி.
அவள பவள கோடி, அவள பவள கோடி, அவள பவள கோடி, நீ கோமாளி போல கடி.
ஓய்
ஏய் ஏய் என்னடா? நான் சட்டி போடலங்க, நான் சட்டி போடலங்க உள்ள. இல்லைங்க, நான் சட்டி போடலங்க உள்ள.
மகாராஜா, என்ன கண்ணா நூறு அடி அடி சாமி, என்ன கண்ணா நூறு அடி அடி நான் வாங்கிக்குவேன்.
சரி. ஆ ஆமா.
எல்லாம் செட்டுல சாமி, நான் இன்னைக்கு காலில் விழுந்து எல்லாத்தையும் பூரிக்கிட்டு வந்து.
ஏய்
ஏய் போயிட்டு அப்படி இருந்து விட்டாலும் இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் ஆ ஒரு பாகமாகிய ஆ எப்படி அர்ஜுனன் தவநிலை.
ஆமாங்க, ஆமா சாமி. ஆய் ஓன்று நடத்தக்கூடிய நாடகமோ ஸ்ரீ மகாபாரதம். ஆமாங்க. எப்படி கேட்கிறார்? அர்ஜுனன் தவநிலை. ஆமாங்க.
இந்த அர்ஜுனன் தவநிலை நான் வந்திருக்கிறேன்.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
பத்து மாதம் முன்னூறு நாள் என்னை அங்கித்துவை நீ எடுத்த
பத்து மாதம் முன்னூறு நாள். ஆமாங்க. ஓ ஓப்பா ஓம்மா.
ஏய்
டேய் அம்மாடா, பத்து மாதம் முன்னூறு நாள்,
ஆமாங்க, ஓப்பா ஒம்மா, ஒம்மா ஓப்பா.
ஏய் ஏன்டா வாயை கொடுத்து சூத்த புண்ணாக்குற?
அவரு குடுக்கிறாரு, நான் வாங்குறேன்டா.
வாங்கடா வாங்கடா.
பத்து மாதம் முன்னூறு நாள் தொடர்ந்து இங்கே பெத்தெடுத்த
பத்து மாதம் முன்னூறு நாள் தொடர்நடிக்கு பெற்றதோர் மாதா மாதா பிதா குரு.
என் மாதா பிதா குரு யார் தெரியுமா?
யாரு உங்க மாதா பிதா குரு யாரு?
சொல்லட்டுமா?
உங்க தாயார் தந்தையார் சொல்லுவா.
சொல்லட்டுமா? ஆ
சொல்லுவா.
பொறுமையா உட்காந்துக்கோங்க. அடினா உட்காந்து ஆளு வேஷம் நடியாவில்.
யார் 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 யாரு? ஆமா சுவாமி.
பெற்ற மகன் இருக்க
எப்படிங்க
நந்தா, பத்து மாதம் முன்னூறு நாள்
ஐயா? பத்து மாதம் முன்னூறு நாளி ஓர் ஜான் அங்கத்துக்குள்.
ஒரு ஜான அங்கத்திலே என்ன சுமந்து என்ன பெற்றெடுத்தாலே என் தாய் குந்தி அம்மா.
ஆமாங்க, உங்களை பெற்று எடுத்தாங்களே தாயாரோ குந்தி அம்மாள். ஆங்கட்டுங்க குந்தி மந்தாரை.
குந்தி வந்தார் இருந்தாயா?
ஆகட்டும் சாமி.
குந்தி மந்தான்னு சொல்லக்கூடிய என் இளத்தாயாரோ
சொல்லக்கூடிய உன் தாயார் அவர் தான் தந்தையார் யாரு?
என்ன பேரு வைத்து தாராட்டி
ஆமாங்க, ஆமாங்க சாமி.
என் தந்தையார் யார்
உங்க தந்தையார் யாரு?
சொல்லட்டுமா?
எப்படி?
ஆ
ஆ
என்ன பேரு வைத்த தந்தையாரு?
யாரு யாரு யாரு?
எத்தனை பேரு சொல்வேனடா ஜனமடைய மாதவாய் பேரு வைத்த தந்தையாரு?
ஆமா சுவாமி.
எத்தனை பேரை சொல்வேனடா ஜனமடைய மாதவாய். பேரு வைத்த தந்தை யாரு?
எப்படி எப்படிங்க
நண்பா, என் பேர் வைத்த தந்தையாரோ
உங்களுக்கு பேர் வைத்த தந்தையாரோ?
பாண்டுராஜன்.
ஓ பாண்டு மகாராஜன்.
பாண்டு மகாராஜனுக்கும் சொன்னமாதேவிக்கு பிறந்த என் பேரோ அறிந்தாயா?
ஆமாங்க. குந்தமாதாரிக்கு பிறந்து. ஆமாங்க. தாங்கள் பேரும் அர்ஜுனன் மகாராஜன்.
அர்ஜுன மகாராஜன்.
ஆகட்டும் சாமி.
அர்ஜுன மகாராஜன் விட்டாலும்
அப்படி இருந்து விட்டாலும்
என் இலை தாயாரோ மந்திராதேவி.
ஆமாங்க. மந்தாரதேவி.
தாய் இரண்டு, தந்தையோ ஒன்று.
தாய் இரண்டு, தந்தையோ ஒன்று. ஆகட்டுங்க.
அப்படி நாங்க கூடி பிறந்து எத்தனை பேர் தெரியுமா?
ஆமாம் சாமி. யார் யார் எத்தனை பேர் பிறந்தீங்க?
கூடி பிறந்து கூட்டப்பால் ஒண்ணும், சேர்ந்து சேரப்பால் ஒண்ணும்.
கூட்டுப்பால் உண்ணதோரி, சேர்ந்து பிறந்ததோரி, சேனைப்பால் உண்ணதோரி.
யாரு தெரியுமா?
யார் யாரு?
தாரா புகழ படைத்த என்னோட அண்ணன் தர்மநாதன்.
ஆமாங்க. உங்க அண்ணனும் தர்மானந்தா.
தர்மநாதன் சொல்லக்கூடிய அப்படி இருந்து விட்டாலோ பலஜாலி வீமம் படைத்த.
ஆமாங்க. ஆமாஞ்சாமி.
எப்படி பலஜாலி படுத்த வீமஜான்
பலஜாலி. ஆமாஞ்சாமி. ஐயோ இல்லைங்க, வரும்போது சேலத்துல சொன்னாங்க.
எப்படி?
இல்ல சேலத்துல சொன்னாங்க, உங்க அண்ணன் சாப்பாட்டுக்கும் சண்டைக்கும் சந்தோஷமா இருப்பானாம.
ஆ ஆமா
அடியே சாமி, உங்க அண்ணன் சாப்பாட்டுக்கும் சண்டைக்கும் போறான்.
ஆமா.
ஒன்னவன் சொன்னாங்க சாமி, அந்த அர்ஜுனனா அவன் ஊருக்கு ஊருக்கு கூத்தியா வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க சாமி.
எப்படி? ஆ
உண்மையா பொய்யாங்க?
மாட்டா வேற.
இல்ல வரும்போது சொன்னாங்க. நான் இப்பதான் நினைச்சுங்க, இன்னைக்கு அர்ஜுனன் வரணும், அவங்ககிட்ட கேட்கணும், எத்தனை கூத்தியா வச்சிருக்கிறானா கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் சாமி.
ஆ ஏய்,
இல்ல நீங்களா வந்துட்டுங்க.
இன்னைக்கு அந்த ஆசைலாம் கிடையாது.
கிடையாது.
ஏய், அப்படி இருந்தா விட்டாலும் என் பேரோ பார்த்தி அர்ஜுன் அறிந்தார்.
எப்படி? ஆமாங்க ஆமாங்க. பார்த்திப அர்ஜுனன் யாருக்கு?
நாங்க மூன்று பேருக்கு பிறந்துருமா குந்தமாதேவிக்கு நகுல சகாதேவன் சொல்லக்கூடிய
குந்தமா தேவிக்கு பிறந்தங்க. ஓ நகுலன் சகாதேவன் என்று சொல்லக்கூடிய யாருக்கு?
யாருக்கு தெரியுமா? மந்திராதாய்க்கு பிறந்தார்கள்.
மந்தார தேவிக்கு பிறந்தார்கள். ஆமாங்க.
அப்படியா நாங்களோ பாண்டு மகாராஜங்களோ ஐந்து பேர்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க. ஐவர்கள், ஐந்து பேரு.
ஐந்து பேர் இது விட்டாலோ பங்கு மகையாளி
ஆமாங்க. பங்கும் பகையாளி.
எப்படி அப்படி இருந்து விட்டாலோ சரி பாத்துக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
அப்படி இருந்து விட்டாலோ என் தாய் தாய் பண்ணுவா என்ன தேடி வந்த காரணம் என்ன?
ஆமாங்க. ஆமாங்க. ஐயா, உங்க அண்ணனாகிய தர்மநந்தன் வரும்படி கட்டளை.
ஆ ஆ கட்டளை ஆகட்டும்.
ஆமாங்க. போய் பார்க்க வேண்டும்.
ஆ.
ஐயா மகாராஜா.